Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். கார்த்திகை தீபத்துக்கு அரிசி ஊற வச்சு டைம் வேஸ்ட் பண்ணி கஷ்டப்பட வேண்டாம். வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவும் சரி, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்குகிற இடியாப்ப மாவும் சரி, எந்த அரிசி மாவுலையாக இருந்தாலுமே உடனடியாக நல்லா பஞ்சு போல் கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் ரெடி பண்ணிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் ஒரு டம்ளர் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இதில் முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைச்சி எடுக்கணும்.
வெல்லம்.
இப்போ அதை எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். ஆரம்பத்தில் வெல்லத்தை நல்லா கலந்துட்டுட்டு நல்லா சூடாகி விட்டுறலாம். அப்போ தான் சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கிற வெல்லம் நல்லா ஹீட் ஏறி இது நல்லா தட்டி விட்டோம் அப்படின்னாவே நல்லா சுலபமாக கரைஞ்சி வந்துடும். பவுலில் எந்த டம்ளர் வெல்லம் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நான் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் கால் டம்ளர் ரவா, வறுத்த ரவா வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலுமே எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்னஸை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு, வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் போட்டு விஸ்க வச்சு நல்லா கலந்துட்டரலாம். இந்த டைமில் வெல்லமும் நல்லாவே ஆறி இருக்கும். இதை வடித்து சேர்த்திக்கலாம், ஏன்னா வெல்லத்தில் டஸ்ட் இருக்கும். எல்லா வெள்ளைப்பாகையுமே நான் இது போல் அரிசி மாவில் போட்டுட்டு நல்லா கலந்துட்டுக்கிறேன். விஸ்க வச்சு நல்லா கலந்து விடும்போது கட்டிகள் இல்லாமல் நல்லா சுலபமாக கலந்துட்டுறலாம். ஆரம்பத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி போல தான் இருக்கும். ஆனால் நம்ம ரெடி பண்ண ரெடி பண்ணவே நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். நல்லா கலந்துட்ட பிறகு ரெண்டு நார்மல் சைஸ் வாழைப்பழத்தை நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்திருக்கேன். இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். நீங்கள் தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கூட கட்டி போட்டுக்கலாம். விஸ்க வச்சு திரும்பவும் வாழைப்பழம் தேங்காவை இது போல் அரிசி மாவில் நல்லா கலந்துட்டுக்கோங்க. வாழைப்பழம் சேர்த்துனோடனே பாருங்க நல்லாவே கெட்டியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரவா சேர்த்திருக்கனால நல்லா ஊறி வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுட்டு ரவா சேர்த்திருக்கறனால ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா இருக்கு. ரவா இதில் இருக்கிற மாய்ஸ்ட் எல்லாமே நல்லா உறிஞ்சிக்கிட்டு இப்போ மாவு பதம் பாருங்கள் நல்லாவே கெட்டியாக இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக அப்பம் செய்கிறதுனால இதில் ஒரு கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். ஆப்ப சோடா போட விருப்பம் இல்லாதவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். உடனடியாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா சோடாப்பு போட்டு செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். பணியாரம் கல் குழிக்குள்ள எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் போட்டுடலாம். நான் இன்றைக்கி நெய் போட்டு தான் செய்ய போகிறேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றி செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு குழிக்குழியுமே ரெடி பண்ணி வச்சுருந்த அப்பம் மாவை ஊற்றிக்கலாம்.
மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியான பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வரும், தண்ணி போல் ஒழுகாது. மிதமான சூட்டில் வச்சு மூடி வச்சு நல்லா வே ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் இது போல் திருப்பி போட்டுடணும். இன்னொரு பக்கமும் நல்லா முழுமையாக வெந்த உடனே அப்பமை வேற ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்பம் பாருங்க நல்லா பர்ஃபெக்டாக பந்து பந்தாட்டம் ரெடி ஆயிருக்கு. மீதி உள்ள எல்லா மாவுலையுமே இதே போல் அப்பம் ரெடி பண்ணிடுவோம். நான் உங்களுக்கு ஒரு அப்பம் எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக புசு புசுன்னு வெந்து வந்திருக்குன்னு. இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே இந்த கார்த்திகை தீபத்துக்கு அரிசி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக அப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.